திருச்செந்தூர் கோவில் யானை மிதித்து இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர் இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்னவென்று நாம் முதற்கட்ட விசாரணையில் நமக்கு கிடைத்த தகவலின்படி யானை பாகனினுடைய உறவினர் ஒருவர் யானைக்குடன் செல்பி போட்டோ எடுத்துள்ளார் அதாவது யானையின் தும்பிக்கை பக்கம் யானைக்கு முத்தம் கொடுப்பது போன்று பல்வேறு செல்பி புகைப்படங்களை எடுத்ததாக கூறப்படுகிறது இதனை அடுத்து அந்த யானையிடம் நான் சென்று வருகிறேன் என்று அந்த யானை பாகுடைய உறவினர் தெரிவிக்கும் பொழுது யானை உணர்ச்சி அந்த யானை பாகுடைய உறவினரை தும்பிக்கையால் தூக்கி போட்டு காலால் மிதித்திருக்கிறது அவரை மிதித்தவுடன் யானைப்பாகன் பின்பிருந்து அதாவது யானையின் பின்புறம் நின்றிருந்த யானைப்பாகன் உடனடியாக அவரை காப்பாற்றுவதற்காக யானையின் முன்பக்கம் வரும்பொழுது யானையின் தும்பிக்கையை வைத்து யாரோ நம்மிடம் வருகிறார் என்று யானைப்பாகனையே தூக்கி எரிந்ததில் அருகில் உள்ள சூழ்சின் மீது பட்டு யானைப்பாகனும் சம்பவ இடத்திலேயே வந்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது அவர் விழுந்த பிறகுதான் தன்னுடைய யானைப்பாகன்தான் வந்திருக்கிறார் நான் தெரியாமல் அவரை வந்து தூக்கி வீசிவிட்டேனே என்று அந்த யானை அந்த யானைப்பாகனை வந்து தும்பிக்கையாய் வைத்த தும்பிக்கை வைத்து எழுப்புகின்ற அந்த காட்சிகளானது சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியிருக்கிறது அதன் பிறகே மற்றவர்கள் வருகை அங்கே அந்த சம்பவ இடத்திற்கு வருகை தந்து இரண்டு பேரையும் மீட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் ஆனால் இரண்டு பேருமே வந்து உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் தற்பொழுது நமக்கு கிடைத்த முதற்கட்ட தகவல்படி யானையுடன் அந்த யானைப்பாகனுடைய உறவினர் செல்பி புகைப்படம் எடுத்த காரணத்தினாலே யானை கோபமடைந்து அந்த யானைப்பாகனுடைய உறவினரை தூக்கி அவருக்கு வீசி காலால் மிதித்திருக்கிறது அதன் பிறகு அங்கிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக வந்த யானை யார் என்றே தெரியாமல் அந்த யானையானது தூக்கி வீசப்பட்டிருக்கிறது அதன் பிறகே தன்னுடைய பாகம் தான் என்று அந்த யானைக்கு வந்து தெரிய வந்திருப்பது இந்த சிசிடிவி சி மூலமாக நமக்கு கிடைக்கின்ற தகவல்களாக பார்க்கப்படுகிறது Yeah.